வணக்கம், சமூக ஆர்வலர் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சார், ஐம்பத்தி மூணாவது வார்டு உள்பட்ட இந்த கிரவுண்டு ஸ்டான்லி நகர், நாகப்ப நகர், அம்பேத்கர் நகர், குறுக்குப்பேட்டை, பென்சில் ஃபேக்ட்ரி, போதிராஜ் நகர், இந்த ஏரியாவில் உள்ள எல்லா பசங்களும் வந்து இங்கே ஃபுட்பால் ஆடுற இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா மழை காலத்தில் தண்ணி ரொம்பிச்சுனாக்கா ரொம்ப டிசீஸ் பரவும். அது இல்லாமல் இப்போ வந்து பன்னிங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது பன்னி வந்து இங்கே மேய்ச்சலுக்கு விட்ருக்காங்க. அது மேய்ச்சலுக்கு விட்டுறது மட்டும் இல்லாமல் அதனுடைய சாப்பாடு போடுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதமாக போட்ட சாப்பாடுலேயே போடுறதுனால அதுங்க வந்து பன்னிங்க வந்து ஓவராக பெருக்க ஆரம்பிச்சிச்சு. இதனுடைய டிசீஸ் வந்து பயங்கரமாக வந்து இப்போ காலையில் ப்ராக்டிஸ் போகும்போது எல்லாருக்குமே மூச்சு வாங்கும். அந்த மூச்சு வாங்குற டைமில் இது வந்து ரொம்ப டிசீஸ் ஓவராக பரவி இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப மோசலிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சுகாதார சுகாதாரமற்ற இடமா மாறி போச்சு அது. அதனால் வந்து இந்த இடத்த பாருங்கள். இந்த இடத்த பார்த்து உடனடியாக சீர் செய்து இந்த வளரும் குழந்தைங்களுக்கும் வளரும் பிளேயர்ஸ்களுக்கும் உன்னை தங்களால் முடிஞ்ச உதவி சுகாதாரத்துறை மூலியமாக இவர்களுக்கு கொஞ்சம் இந்த இடம் சீர் செய்து கொடுக்கணும். சுமார் நூறு வருட ஆண்டு காலமாக இருக்கிற இந்த கிரவுண்டு பார்த்தீங்கன்னாக்கா இது பெரிய பெரிய பிளேயர்ஸு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா பிளேயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை நாகேஷ் அவர்கள் உருவான இடம். மற்றபடி பிளேயர்ஸ் ஆயிரக்கணக்கான மக்கள் பிளேயர்ஸ் உருவான இடம். ஆகையால் வந்துட்டு இவர்களுக்கு வந்து ரொம்ப முகசுளிப்பாக இருக்குது. இது இந்த மாதிரி இருக்க டைமில் சீர் செய்தால் தான் இது பிற்காலத்தில் வந்து இவங்களுக்கு மழைக்காலமாக இருந்தாலும் கொஞ்சம் விளையாடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த இடத்துல மழை நீர் தண்ணி தேங்கி நிற்கிறதுனால ஏகப்பட்ட கொசுக்கள், இந்த கொசுக்கள் உருவாவதுனால இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே வந்து இந்த கிரவுண்டு வந்து பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த கிரவுண்டை சுற்றி ரயில்வே ட்ராக்கு தான் இருக்குது. இந்த போதிராஜ் நகர் பென்சில் பாக்கெட்டில் உள்ள ஜ ஜனங்களுக்கு இந்த கழிப்பிடம் இல்லாமல் இந்த ட்ராக்கு மேலே தான் எல்லாமே போவாங்க. அது ஒரு சைடு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இந்த பன்னினால் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் சீர்கேடாக வந்துச்சு.